ஜாய் கிறிசில்டா விஷயத்த வச்சு தான் மாதம்பட்டி ரங்கராஜ குக் வித் கோமாளில இருந்து தூக்கிட்டதா சொல்லப்படுற விஷயத்துக்கும், மாதம்பட்டி ரங்கராஜ் குக் வித் கோமாளில இருக்காரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பலருமே கன்ஃபியூஸ்ல இருக்கிற நிலையில, உண்மையிலே இதுதான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா இப்போ ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்க. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிசில்டா இவங்களுடைய விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஜாய் கிறிசில்டாவும் அடுத்தடுத்து பல ஆதாரங்களை வெளியிட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த அளவுக்கு நெருக்கமா இருந்திருக்காரு அப்படிங்கிறத நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் மாதம்பட்டி தரப்புல இருந்து இதுவரை ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கப்படல. இப்போ சுசித்ரா வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்திருக்காங்க. அதுல குக்கு வித் கோமாளியில இருந்து மாதம்பட்டி ரங்கராஜை ஏன் தூக்குனாங்க, அந்த செட்டுல அன்னைக்கு நைட்டு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விவரிச்சு சொல்லியிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜை குக்கு வித் கோமாளி செட்ல இருந்து தூக்குனதுக்கும் ஜாய் கிறிசல்டாவுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. நான் சூப்பர் சிங்கர்ல இருந்தப்போ அங்க எனக்கு பழக்கமான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சது. மாதம்பட்டி ரங்கராஜ் சீரியல் நடிகை சபானா கிட்ட ஏதோ தப்பா நடந்திருக்காரு. ராத்திரி டைம்ல தண்ணி அடிச்சுட்டு குறைசி கூட சேர்ந்து தப்பான மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்களாம். இவங்க மட்டும் இல்ல, இன்னும் 2-3 கோமாளிஸ் கூட அதுல இருக்காங்களாம். நீ என்ன இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரியும் கெட்ட கெட்ட வார்த்தைகளாலும் திட்டி கடுமையா மெசேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. சபானா வந்து ரொம்ப நாளாவே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. கேமரா ரோலிங்ல இல்லாதப்போ அடியே சபானா அப்படிங்கிற மாதிரி அதிக உரிமை எடுத்து பேசுவாராம். அடுத்த நாள் செட்டுக்கு வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அனுப்பிய எல்லா மெசேஜையுமே காமிச்சிருக்காங்க. அந்த ஆள் இங்க இருக்கணும், இல்ல நான் இங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோவமாலாம் பேசியிருக்காங்க. அவங்க காட்டின எல்லா மெசேஜும் மாதம்பட்டி ரங்கராஜ் போன்ல தான் இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டும் பிடிச்சிருக்காங்க. நாங்க சும்மா பிராங்க் பண்ணோம், யார் அனுப்புனாங்கன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சமாளிச்சிருக்காங்க. கொஞ்ச நேரம் குக் வித் கோமாளி ஷூட்டிங் எல்லாத்தையுமே நிறுத்தி வச்சுட்டு இந்த பஞ்சாயத்து தாங்க அங்க ஓடி இருக்கு. அந்த இடத்துல சபானாவுக்கு ஆதரவா நின்று பேசினது செஃப் கௌசிக் மற்றும் தாமு அவர்கள் தான். சபானா வந்து இந்த நிகழ்ச்சியை விட்டு கிளம்புனாங்க அப்படின்னா நானும் இந்த நிகழ்ச்சியை விட்டு கிளம்புறதா சொல்லியிருக்காங்க. நானும் ரொம்ப நாளா இந்த கன்றாவிய பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் எங்கேயோ இருக்க வேண்டிய செஃப், ஏன் என்ன இங்க கூட்டிட்டு வந்து இந்த சாக்கடை விஷயத்தெல்லாம் பார்க்க வச்சிருக்கீங்க? நான் போறேன் ரங்கராஜ், நீ மட்டும் உட்காந்து ஜட்ஜ் பண்ணு அப்படின்னு சொல்லி 2 பேருமே கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் டிவி தலைமையிலிருந்து ஒருத்தர் வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு ரங்கராஜை தயவு செய்து செட்டை விட்டு வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரோட தப்பான எண்ணங்கள் தான் இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா வந்து அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இது பத்தி சபானா வந்து ஏதாச்சும் சோசியல் மீடியால சொல்லுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க சொன்னா மட்டும்தான் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியும்.